இப்போ 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நவரச நாயகன் Karthik அவர்களை வந்து தவறாக பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க யூடியூப் சேனல்ல. ஏன்னா இந்த வாரம் Karthik வாரம், ஒரு ஒரு ஹீரோவை பற்றி ஏதாவது எடுப்பாங்க, ஒரு ஒரு வாரம் வந்து ஏதாவது பேசுவாங்க இல்லையா, அந்த அவங்க டாப்பிக்கே போயிட்டு இருக்கும். இப்போ நவரச நாயகன் Karthik அவர்களை பற்றி பேசுகிறாங்க. ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் அடுத்த லெவலில் இருந்தவர் நவரச நாயகன். அவர் ஷூட்டிங்க்கு லேட்டாக வருவார். எப்படி காலையில் 6 மணிக்கு எல்லாம் ரெடியாக இருப்பாங்க, ஆனால் அவர் வந்து மதியம் 12 மணிக்கு தான் வருவார் அப்படின்ட்டு குறை சொல்கிறாங்க நிறைய பேர் இல்லையா. ஆனால் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக டேக் எடுக்க வேண்டிய விஷயத்த அவர் 12 மணிக்கு வராரு பார்த்தீங்களா, ஒரு மணி நேரத்தில் அவருடைய காட்சியை டைலாக் பேசி சிங்கிள் டேக்கில் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். அப்படி ஒரு மிகப்பெரிய திறமை வாய்ந்த ஒரு கலைஞன் தான் நவரச நாயகன் அவர்கள். அவருடைய சொந்த குரல்ல வெத்தலை போட்ட சோக்குல தான் அப்படின்ற பாடல் எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு. அவர் சொந்த குரல்ல பாடியிருக்காரு. அந்த பாடல் இன்றும் வந்து திருநெல்வேலியில படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாடலை போட்டுட்டு தான் திரையரங்கில் வந்து படத்தையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சரி, படம் எல்லாம் போனீங்களா? கடைசியா ஏதாவது படம் பார்த்தீங்களா?
படம்லாம் பார்க்கறது எனக்கு பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது. யாரை பிடிக்கும் உங்களுக்கு?
நடிகர்ல நவரச நாயகன் Karthik.
புரட்சி தலைவர் அவர்கள் கையால வந்து அலைகள் ஓய்வதில்லை 175வது நாள் அந்த படத்துக்கு புரட்சி தலைவர் அவர்கள் கையால விருதும் வாங்கியிருக்கார். அதாவது உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படின்ற ஒரு படம் வந்து வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த படத்துல வந்து அஜித் குமார் வந்து கெஸ்ட் ரோலா நடிச்சிருப்பாரு, நவரச நாயகன் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. அந்த மிகப்பெரிய ஹிட் அந்த படம். நவரச நாயகன் அவர்களுக்கு 100வது படம் அது. அதுக்கப்புறம் வந்து மறு வருடமே வந்து ஆனந்த பூங்காற்று அப்படின்ற ஒரு திரைப்படம், அந்த படத்துல அஜித் ஹீரோ, Karthik அவர்கள் வந்து கெஸ்ட் ரோலா நடிச்சிருப்பாரு. ஆனா அந்த கெஸ்ட் ரோல்ல வந்தார் பாத்தீங்களா, அவரு அந்த பேரை வந்து அவர் தட்டிட்டு போயிட்டார். ஆனந்த பூங்காற்று படத்துல அஜித் அவர்கள் ஃபுல்லா படம் ஃபுல்லா நடிச்சாலும் இவர் ஒரு அரை மணி நேரம் படம் வந்தாலும் அந்த பேரை தட்டிட்டு போயிட்டார். அதே போல உள்ளம் கொள்ளை போகுது அப்படின்ற படம் பிரபுதேவா நடிச்சிருப்பார் ஹீரோவா, அதுலயும் கெஸ்ட் ரோலா வந்து ஒரு அரை மணி நேரம் நடிச்சிருப்பார். அந்த படத்துலயும் நவரச நாயகன் அவர்கள் பேரை தட்டிட்டு போனார். இப்படி நிறைய ஹிட் படங்களை கொடுத்த நவரச நாயகன் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு. அவருடைய கெட்ட விஷயங்களை மட்டுமே சொல்லக்கூடிய யூடியூபர்ஸுகள் ஏன் நல்ல விஷயத்தை பேச மாட்டேங்க?